நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த மாதத்தை என்ன பார்க்க போகிறோம்னா ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் ரிஷப வீட்டில் எப்பவும் போலவே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பக்கத்திலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் இருக்காரு. சூரியன் 17ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் அங்கேயே தான் சிம்ம வீட்டிலே ஆட்சியாக இருக்கார். கேது பகவான் கன்னி வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் கும்ப வீட்டில் தான் இருக்காரு. ஆனால் இப்போ கொஞ்சம் வக்ரமாயிருக்காரு. ராகு மீன வீட்டில் இருக்காரு. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இதில் குறிப்பாக சொல்லணும்னா சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், மூல திரிகோணமாக இருக்கார். சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் 17ஆம் தேதிக்கு பிறகு வந்து அவர் அவர் வீட்டில் ஆட்சியாக இருக்கார். சூரியன் சிம்ம வீட்டுக்கு வந்தாலே இது பேர் ஆவணி மாதங்கிறது. இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது 12 ராசிக்கும் வழக்கம் போல் தனித்தனி வீடியோ தான் வரப்போகுது. வழக்கம் போல் பாருங்கள். உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் கேளுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னோட ஃபோன் பண்ணி கேளுங்க. கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திர தினம். நாடு முழுவதும் சுதந்திர தினம் விழா கொண்டாடப்படும். நாமும் கொண்டாடுவோம். உங்கள் அனைவருக்கும் எனது யூடியூப் சேனல் சார்பாக சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அடுத்து 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி. நாடு முழுவதும் கோகுலாஷ்டமி விழா நடக்கும். எல்லா சிவன் கோயில்களையும், குறிப்பாக கால பைரவர் கோவில், கால பைரவருக்குன்னு தனி கோயில் இருக்குது. அந்த இல்லங்களில் அந்த கோவில்களில் மிகப்பெரிய விழா நடக்கும். அந்த விழாவிலையும் கலந்துக்கலாம். அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கோகுலாஷ்டமினா கிருஷ்ணர் கோவில்கள்லையும் சிறப்பு வழிபாடுகள் ஆராதனை நடக்கும். அந்த விழா நடத்துகிற கொண்டாடக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் உங்களுக்கு நேயர்கள் இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நான் மீண்டும் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அண்ணாமலையார், உண்ணாமலை தாய், அத்தனை தெய்வங்களை வணங்கி, என் குல தெய்வத்தை வணங்கி, என் தாய் தந்தையரை வணங்கி நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் விருச்சிக ராசியை பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அப்படின்னா ஆழமான அறிவுள்ள ராசின்னு அர்த்தம். ஆழம்னா என்ன?
எந்த ஒரு விஷயத்தையும் உடனே முடிவு பண்ண மாட்டாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்திச்சு யோசனை பண்ணி முடிவு பண்ணுறவங்க தான் இந்த Viruchiga rasi. இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். தனஸ்தானாதிபதி யாரு? குரு. தனஸ்தானாதிபதியும் குரு தான். தனகாரனும் குரு தான், புத்திரக்காரனும் குரு தான். அப்போ இந்த குரு செவ்வாய் ரெண்டு பேரும் இணைஞ்சா, ஏற்கனவே குருவும் செவ்வாயும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க? டைரக்டா ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒன்று போதும் இந்த மாதம் இவங்களுக்கு. பொதுவாகவே குரு பயிற்சியிலேருந்து விருச்சிக ராசி நல்லா இருக்கீங்க, எந்த மாற்றமும் இல்லை. குரு பார்வை கோடி நன்மையை கொடுக்கும். அது நிறைய நம்ம பேசியிருக்கோம். நாலாம் வீட்டு கிரகம் ஆட்சியாக இருக்குது. இந்த மாதம் சிறப்பு, நாலாம் வீட்டு கிரகம் 4ல் ஆட்சியாக இருக்குது. 10ஆம் வீட்டு கிரகம் தொழில் சொல்லக்கூடிய அந்த தொழிலுக்கு ஸ்தானாதிபதி சூரியன் ஆட்சியா இருக்கு. ஒரிஜினல் கர்மக்காரன் சனி பகவான் ஆட்சியா இருக்காரு. எல்லாத்துக்கும் மேல உங்க ராசிநாதன் செவ்வாய் உங்களை பார்க்கிறாரு. பத்தாவதுக்கு 5 பூர்வ புண்ணியம், 2 தனம் தனகாரன் குரு செவ்வாயோடு சேர்ந்து ராசியை பார்க்குது. எத்தனை சிறப்பு இருக்கு! முக்கியமான சிறப்பு மறுபடியும் சொல்றேன், ராசியை குரு பார்க்குது, ராசியை ராசிநாதன் செவ்வாய் பார்க்குது. இதுக்கு பேர் என்ன? குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம், குரு செவ்வாய் யோகம், சந்திர மங்கள யோகம். இப்படி யோகங்கள் காத்து கிடக்குது, கொட்டி கிடக்குது. ஆக நீங்க என்ன பண்ண போறீங்க? நினைச்சதெல்லாம் மாத்திக்கலாம், நினைத்ததை மாற்றிக்கொள்ளலாம், நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றி கொள்ளலாம். மூணாம் இடம் என்பது மாற்றத்தை சொல்லுவது. மூணுன்னா என்ன? நம்மளுடைய மாற்றத்தை சொல்லுவது. மூணுன்னா என்ன? காது கழுத்து, நாம போடக்கூடிய தங்க நகைகள் மூணாம் இடம். அதுக்குள்ள கிரகம் சனி பகவான சூரியன் பார்க்குது. அப்ப மூணாம் இடம் தொலைத்தொடர்புகள், மூணாம் இடம் கம்யூனிகேஷன், மூணாம் இடம் செல்போனு, மூணாம் இடம் நான் சொன்ன மாதிரி எழுத்துத்துறை, மூணாம் இடம் கையெழுத்து, மூணாம் இடம் டாக்குமெண்ட்டு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மூணாம் இடம் உங்க தம்பி, மூணாம் இடம் உங்க மாமனாரு. அந்த கிரகம் சனி பகவான சூரியன் பார்க்குது. எவ்வளவு சிறப்பு பார்த்தீங்களா? மாற்றத்தை சொல்லக்கூடிய கிரகத்தை ஒரிஜினல் கர்மக்காரன் சனி பகவான் தான், ஒரிஜினல் கர்ம ஸ்தானாதிபதி சூரியன் பார்க்கிறாரு. அப்ப இந்த ஆவணி மாதம் ஏதோ ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில, அது ஒரு நல்ல மாற்றமா இருக்கும், பிரகாசமான மாற்றமா இருக்கும். ஏன்? ஆல்ரெடி ஏற்கனவே சந்திரன் ராசியிலே இருக்காரு. சந்திரன்னாலே பயண கிரகம், டிராவல்ஸு, சுறுசுறுப்பா இருக்கிறது. அப்ப எப்பவுமே ரகசியமும் சுறுசுறுப்பும் நிறைந்த ராசி விருச்சிக ராசி. அவங்களுக்கு நான் இப்ப சொன்ன இந்த சனி பகவானை சூரியனும் சுக்கிரனும் பார்க்குறாங்க. பணம் புழங்கும் சார். ஆத்மக்காரன் சூரியன், 4ஆம் இடத்துல ஆட்சியா இருக்கு. அப்ப வீடு கட்டி இருந்தா இந்த மாசம் கிரக பிரவேசம் பண்ணலாம். இடம் வாங்கணும்னா இந்த மாசம் வாங்கிக்கலாம். நான் சொன்ன மாதிரி 4ஆம் இடம் அம்மா, சூரியன் பார்க்குது. அம்மாவுக்கு அரசாங்கத்தால யோகம், அம்மாவுக்கு அரசாங்கத்தால பதவி உயர்வு, அம்மாவுக்கு அரசாங்கம் லோன் கிடைக்கிறது. சுக்கிரனோட சேர்ந்து பார்க்குது. அப்ப சுக்கிரன்னா லட்சங்களுக்கு அதிபதி. அப்ப அம்மா அழகா தேஜஸா இருப்பாங்க. சூரியன் பார்த்தா நோய் குணமாகும். யார? 4ஆம் இடம் உங்க அம்மாவை. ஆக இந்த மாதம் முழுவதும் அம்மாவுக்கு யோகம், உங்களுக்கு யோகம். சரி, இப்ப என்ன சார் கிடைக்கும்? குரு ராசிநாதன் ராசியை பார்க்கும்போது ஆக்டிவா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. செவ்வாய் தான் ரத்தம், உங்க உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா இருக்கும். குருவோட சேர்ந்து பார்க்கும்போது உங்க உடம்புல சுப ரத்தம் அதிகமாக ஓடுதுன்னு அர்த்தம். குரு செவ்வாய் சேர்ந்து பார்த்தா அதுக்கு பேர் குரு மங்கள யோகம். அப்ப திருமணம் ஆகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். 5ஆம் இடம் தான் குழந்தைய சொல்றது. இந்த குருவே ராசியை பார்க்குது. அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு. 5ஆம் இடம் என்பது முதல் குழந்தை, 7ஆம் இடம் என்பது ரெண்டாவது குழந்தை. அந்த குரு செவ்வாய் ரெண்டும் சேர்ந்து 5னா பூர்வீகம், செவ்வாய்னா நீங்க. அது எங்க சேருது? 7ஆம் இடத்துல சேருது. 7னா இப்பதான் சொன்னேன், உங்களுக்கு இரண்டாவது குழந்தைன்னு சொன்னேன். அப்ப இரண்டாவது குழந்தை ரிஷப வீட்டிலேருந்து பார்க்கும்போது, சந்திரனை பார்க்கும்போது, உங்க ராசியை பார்க்கும்போது ஒரு சிலருக்கு இரண்டாவது குழந்தை கரு உருவாக வாய்ப்பு உண்டு. அந்த குழந்தை பெண் குழந்தையாக இருக்கவும் வாய்ப்பு உண்டு. ஆக மாற்றத்தை விரும்புகின்ற, எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 5ஆம் இடம் தான் பதவி உயர்வுன்னு சொன்னேன். அதுக்குள்ள கிரகம் குரு ராசியை பார்க்குது. ஒருவேளை குருனா பேங்க்கு, செவ்வாய்னா அரசாங்கம், அரசியல். அப்ப பேங்க்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றம், நல்ல மாற்றம் உண்டு. செவ்வாய்னா அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. செவ்வாய்னா ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. குருனா ஆசிரியர், குருனா ஜோசியர், குருனா புரோகிதர், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல சார் 10ல சூரியன் ஆட்சி. விருச்சிக ராசிக்கெல்லாம் சூரியன் ஒரு மிகப்பெரிய ராஜகிரகம். ஏன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அந்த வீட்டு அதிபதி அந்த வீட்டுக்கு வந்துட்டார். எப்பலேருந்து? இந்த மாசம் 17ஆம் தேதியிலேருந்து. அப்ப ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதிக்கு மேல ஒன்றும் இல்லைங்க, ஆவணி மாசம் முழுக்க விருச்சிக ராசி கொடி கட்டி பறப்பீங்க. உங்களுக்கு என்னென்ன கேட்குறீங்க, என்னென்ன வேணும், என்ன கிடைக்கணுமோ அத்தனையும் அந்த சிவன் அருளால் பார்த்துக்கிட்டு இருக்கார் முருகன், பார்த்துக்கிட்டு இருக்காரு முருகப்பெருமான், பார்த்துக்கிட்டு இருக்காரு திருச்செந்தூர் முருகன், பார்த்துக்கிட்டு இருக்காரு பழனி முருகன், பார்த்துக்கிட்டு இருக்காரு. கூ இருக்கு, குருவும் பார்க்கிறாரு. ஏன் கூ சே அப்படின்னா குமரமலையானும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆக மலை மேல் இருக்கும் அத்தனை முருகனும் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. அந்த குமரனே உங்களுக்கு குமரனாக புத்திரனாக வரப்போறாங்க. 10க்கு 10ஆம் இடம் இது. 10க்கு 10ஆம் இடம். அங்கே குரு செவ்வாய் இருக்கு. ஆக தொழில வேலையில் நல்ல மாற்றத்தை உண்டு, நல்ல மாற்றம் கிடைக்கும். இது நடக்கும், நான் சொல்லலை, அந்த முருகப்பெருமான் சொல்றான், நான் சொல்றேன். ஆக 10 வலுவா இருக்கு, 4 வலுவா இருக்கு, 7 வலுவா இருக்கு. 5இல் இருக்கின்ற ராகு அற்புதமான உயர் கல்வியை ப்ரொமோஷனை 5னா விரிவுபடுத்துறது. யார் இருக்கா? ராகு. 11ல கேது. இது அதுக்கு மேல சூப்பர். எந்த கிரகமும் சோட இல்லை. புதன் மட்டும் எங்க இருக்காரு? பாக்கியத்துல இருக்கார். அவர் எங்க பார்க்கிறாரு? 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப உங்க தம்பிக்கு புதிய வேலை கிடைக்கும். புதன் கல்விக்காரன். அப்ப தம்பி புதிய கல்வி கத்துக்குவாரு, புதிய வித்தையை கத்துக்குவார். ஆக இந்த மாதம் முழுவதும் அத்தனையும் சூப்பர், அதிரடி சிறப்பு, அதிரடி ஆஃபர் எல்லாமே விருச்சிக ராசிக்கு. இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்க 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 30ஆம் தேதி, 31ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருங்க. பணம் டீலிங் பண்ணுறதுல எச்சரிக்கையாக இருங்க. செவ்வாய் ராசிநாதனாக இருந்தாலும் ஆறுக்குடையவராக இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும்போது உரப்பு சம்பந்தமாக கவனமாக இருக்கணும். ரத்தம் சம்பந்தமாக கவனமாக இருக்கணும். முடிஞ்சால் விருச்சிக ராசிக்காரங்க முருகன் வழிபாடை, சிவன் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. விருச்சிக ராசிக்கும் 6க்கும் அதிபதி செவ்வாங்கிறதுனால அரசாங்க ஆஸ்பத்திரியில் இரத்த தானம் செய்யுங்க. இந்த ஆவணி மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.